Good morning, happy morning, காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு வந்து சதையில வர முடிச்சுகள், மசில் நாட்ஸ்ன்னு சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. ஸோ அதை பத்தின வீடியோஸ் தான் இது. இது ரொம்ப பொதுவாக ரொம்ப காமனாக வரக்கூடிய ப்ராப்ளம் மக்கள் மத்தியில. இது இது எங்கெங்க வரும், எதனால வருது, இதுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் முறைகள், இப்போதைக்கு லேட்டஸ்ட்டாக என்னென்ன செய்யற முறைகள் முதல் கொண்டு ஃபுல்லாகவே நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் இந்த வீடியோல. டைம் பத்தலைன்னா நான் பார்ட் டூவாக பண்ணலாம் இன்னைக்கு. இது muscle knots அப்படின்ற பேர் வந்து ஏன் வருதுன்னா, ஒரு இடம் முக்கியமா ஒன்று ரெண்டு ரெண்டு மூணு ஸ்பாட் இருக்கும். அந்த ஸ்பாட்லேருந்து பெயின் ட்ரிகர் ஆகி ட்ரிகர் ஆகி வலிக்கும். பார்த்து உதாரணம்லாம் இங்க இடத்துல காமனாக வரும். அதாவது இந்த பிளேடு சொல்லுவோம் இல்லையா, இந்த பிளேடு இந்த பிளேடு இந்த பிளேடுக்கு ரெண்டு பக்கமும் பிளேடு நடுவும் அரௌண்டு சுற்றி வந்து கொஞ்சம் காமனாக வரும். அது இந்த வலி வந்து லோக்கலைஸ்டா ஒரு இடத்துல ரொம்ப காமனாக இருக்கும். இது வந்து ரொம்ப பெரிய ரொம்ப ஹார்ம்ஃபுல்லான ஒரு பெரிய ப்ராப்ளமும் கிடையாது இது. ஆனா வந்து ரொம்ப நச நச நசன்னு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா நம்மளை ஃபீல் பண்ண வச்சிரும். எந்த வேலையும் செய்ய முடியாம அது ஏதாவது செய்ய போனா உடனே உடனே வலி ட்ரிகர் ஆகி ட்ரிகர் ஆகி வர்றது அப்படின்னு இருக்கும். இது மெயினா எந்தெந்த இடத்துல வரும்னா, நான் காமிச்ச வர இந்த பகுதி காலில் உள்ள மசில்ஸ் கூட வரலாம். சரி, இது என்ன, இது என்னதான் நடந்தது, ஏன் மசில் நாட்ஸ்ன்னு பேர் இருக்குது, முடிச்சிகள்ன்றது ஏன் பேர் வந்தது அப்படின்றத பார்ப்போம். இப்போ நம்ம வந்து தோ இந்த பேர் வந்து முடிச்சிகள்னு பேர் இருந்தா கூட, ஆனா இதுக்கு வந்து ஆக்சுவலா என்ன நடக்குது உள்ள அப்படின்னா, மசில்ஸ் வந்து ஒரு part of small muscle fibre வந்து திடீர்னு ஸ்பாசம் போயிருது. இந்த இந்த ஸ்பாசம் போன ஸ்பாசம்னா இறுகிறது அந்த இடம். அந்த வந்து இறுகிறது வந்து பெயின்ஃபுல் ஸ்பாட்டா ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி விடும். ஒன்று இல்லை ரெண்டு மசில்ஸ் வந்து ட்ரிகர் ஆகும். அந்த இடம் வந்து ரொம்ப இரிட்டேஷன் ஆயிட்டு ரெப்பிட்டேட்டிவ் திரும்ப திரும்ப மோஷன் மூவ் பண்றதுனால ரெப்பிட்டேஷன்ல அந்த இடம் வந்து ரொம்ப இரிட்டேஷன் ஆயிட்டு அதுல வந்து பெயின் உண்டாகிறதுக்கு பேர் தான் இந்த மசில் not. இது யாருக்கு வரும் அப்படின்னா அத்லெட்ஸ்க்கு வரலாம். அத்லெட்ஸ் யார் ஒரு மசில்ஸை வந்து ரொம்ப ஓவரா ஒரு ரெஸ்ட் இல்லாம ஒரு இடைவேளை இல்லாம ஒரு மசில்ஸை மட்டும் ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அதுக்கு வரலாம். இன்னொன்று சிட்டிங் பொசிஷன், சிட்டிங் பொசிஷன்ல உட்காந்துட்டே வேலை பண்றது ரொம்ப நாள், அதுவும் பிரேக் இடைவெளி இல்லாம பண்ணாங்கன்னா. இன்னொன்னு இந்த ரொம்ப டிரைவிங், ரொம்ப துஷ்டன் டிரைவிங் பண்றவங்க, ஒரு ராங் போஸ்டர்லேயே அப்படியே டிரைவிங் பண்ணிட்டு போறவங்க, இல்லை ராங் போஸ்டர்லேயே சிட் உட்காந்துட்டே இருக்கிறவங்க பிரேக் இல்லாம, அவங்களுக்கும் கூட இந்த மாதிரி பிரச்சனை வரலாம். அடுத்தது என்ன இதுல ஒரு ஒரு இதுனா, நம்ம வந்து ஸ்கேன் பண்ணாலோ இல்லை பெரிய ஸ்கேன் பண்ணாலும் சரி, எக்ஸ்ரே எடுத்து பார்த்தாலும் சரி, எந்த ஸ்கேன் பண்ணாலும் இதுல வந்து தெரியாது. இது சில அல்ட்ராசவுண்ட்ல மட்டும் சில இடத்துல கொஞ்சம் பிக்கப் பண்ண முடியும். அதுல ஒரு ட்ரிக்கே வந்து அதுதான். ட்ரிக் என்னன்னா, இப்போ எந்த இடத்த வந்து ட்ரிகர் பண்ணுது, எந்த பாயிண்ட் வந்து நமக்கு வலியை ட்ரிகர் பண்றதுன்றதை கண்டுபிடிக்கிறது தான் கஷ்டம். ஏன்னா யூஸ்வலாக நான் சொன்ன மாதிரி பின்பக்கம் வரும், பேஷண்ட்டுக்கு கையால காமிக்க முடியாது. ஸோ பின்பக்கம் நம்ம பார்க்கக்குள்ள அந்த இடம் இடம் தெரியாது, வீக்கம் வீக்கம் எதுவுமே இருக்காது. அந்த பேஷண்ட் வந்து ஒரு விரலை வச்சு காமிக்க முடியாததுதான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு கீ பாயிண்ட் இந்த ட்ரீட்மெண்ட்ல. ஏன்னா அவங்க ஒன் அந்த இடம் தான் காமிச்சிட்டாங்கன்னா அதை நம்ம ட்ரீட்மெண்ட் பண்றது மோர் ஆர்லஸ் ஒரு பாதி கிணறு தாண்டின மாதிரி வந்துடும்.
சரிங்களா? இப்போ இப்போ ஏன் வருது அதுன்றதை பார்க்க போனா ரீசன்ஸ் வந்து ஒரு தியரிட்டிக்கலா தியரி தான் இருக்குது. என்னன்னா ஒரு ரத்த ஓட்டம் அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சுன்னா வரலாம் அப்படின்னு ஒரு சந்தேகக்குரிய ஒரு சயின்ஸ் பண்ணி தான் இப்போதைக்கு சொல்லுது. கண் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இதனால தான் வருதுன்னு சொல்லிட்டு நம்மளால சொல்ல முடியல. அப்புறம் நான் சொன்ன மாதிரி இந்த மசில் நாட்ஸு நிறைய பேஷண்ட்ஸ் வருவாங்க. பேஷண்ட் சினாரியோ சொல்றேன். இப்போ ஒரு லேடி வந்து அந்த பெயின் வந்து சரியாவே ஆகலை, என்னதான் செஞ்சாலும் சரி, இப்படி பண்ண அந்த பொசிஷன் திரும்பி படுத்தாலும் சரியாகல, இந்த பொசிஷன் திரும்பி படுத்தாலும் சரியாகல, அந்த ஆயின்மெண்ட் தடவி பார்க்கறது, இந்த மருந்துகள்ல ஏதாவது மாத்திரை வாங்கி சாப்பிட்றது, அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் சாப்பிட்டு கிட்டு வந்து வரும்போது அவங்களுக்கு முதல்ல நம்ம உள்ள இருக்கிற பிரச்சனை எல்லாம் மற்றதெல்லாம் இருக்குதா, மற்ற ஸ்பைன்லேருந்து வருதா, லங்ஸ்லேருந்து வருதா, இல்லை கழுத்துலேருந்து வருதா, அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ரூல் அவுட் பண்ணணும். சரி, அந்த மாதிரி பிரச்சனைனால இல்லை, இது வந்து முற்றிலும் வந்து மசில் முடிச்சுதான், சதை முடிச்சுதான் அப்படின்னு ஒரு டயக்னோஸ் பண்ணணும். மற்றதெல்லாம் ரூல் அவுட் பண்ணிட்ட பிறகு இதனுடைய ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம். எப்படின்னா இப்போ இந்த ட்ரீட்மெண்ட் முறைகள்ல சிம்பிளா வீட்டிலே பண்ணக்கூடியது வந்து ஸ்ட்ரெச்சஸ். மசில் எந்த மசில்ஸ் வந்து டைட்டா இருக்குதோ அந்த மசில்ஸ்க்கு நல்லா ஒரு ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் மாதிரி பண்ணோம்னா நல்லா கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கலாம். அடுத்தது இந்த ஸ்பாசம் ரிலீவ் ஆகிறதுக்கு ஐஸ் அண்ட் ஹீட் ட்ரீட்மெண்ட். இப்போ ஐஸ் ஒரு பிளாஸ்டிக் பேக்ல தான் போட்டு, ஐஸ் டைரெக்டாக வைக்கக்கூடாது தோல் மேலே, ஒரு பிளாஸ்டிக் பேக்ல போட்டு அதில் வந்து அந்த இடத்துல வைக்கும்போது ஓரளவுக்கு ரிலீஃப் கொடுக்கலாம். இல்லை ஹாட் வாட்டர் மாற்றி மாற்றி பண்ணலாம். கொஞ்ச நேரம் ஐஸ், அதுக்கப்புறம் ஹாட் ஹாட் வாட்டர்ல கொஞ்சம் நினைச்சு வைக்கலாம். இப்படி ரெண்டுமே மாற்றி பண்ணலாம். இல்லை ஒரு இதுதான் கம்ஃபர்டபுளாக இருக்குது, இப்போ ஐஸ் வைக்கிறது தான் நல்லா இருக்குது, இல்லை ஹாட் பேக்ஸ் தான் வைக்கிறது நல்லா இருக்குது எனக்கு அப்படின்னா அது மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இன்னொன்று அந்த ப்ரொஃபஷனல் இந்த ட்ரிகர் பாயிண்ட்ல ஜென்டில் மசாஜஸ் மாதிரி பண்ணோம்னா அது கூட ரிலீஃப் பண்ணி விடலாம். இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் எய்ட் மாதிரி ப்ரைமரியான ட்ரீட்மெண்ட். நல்லா ஒரு நல்ல தெரிஞ்ச ஒரு மஸ் மேசியூர்ல மசாஜஸ் பண்றவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கூட நீக்கி விடலாம், நீக்கி விட முடியும் அவங்களால. தென் இப்போ இதெல்லாம் சரியாகல அப்படின்ற பட்சத்துல என்னன்னா நம்ம இதுக்கு பேர் வந்து என்னன்னா ரொம்ப பெர்சிஸ்டண்டா ரொம்ப நேரம் இருந்துட்டே இருந்ததுன்னா இதுக்கு பேர் வந்து இந்த எம்எஃப் பெயின் சிண்ட்ரோம் சொல்லுவோம். தெரிஞ்சுங்க, ஜஸ்ட் எம்எஃப் பெயின் சிண்ட்ரோம்னா அந்த மயோஃபேஷியல் பெயின் சிண்ட்ரோம்னா அது இருந்துக்கினே இருக்கும், க்ரானிக்கா வந்து பெயின் இருந்துக்கினே இருக்கும். ஏதாவது வேலை செஞ்சு போனோம்னா உடனே ஒர்சன் ஆயிடும், ரொம்ப அதிகம் வலி கொடுக்க ஆரம்பிக்கும். அது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மசில்ஸ் வந்து ரொம்ப டீப் பெயின் கொடுக்கும், டீப்பாக வந்து பெயின் கொடுக்க ஆரம்பிக்கும். அடுத்தது அந்த இடத்துல எப்போதுமே வந்து நான் சொன்ன மாதிரி நச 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 நசன் ஒரு மைண்ட் வந்து அந்த அதே சிந்தனையில இருக்கிற மாதிரி செய்ய ஆரம்பிச்சிடும். சரி, இந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பா நீங்க டாக்டர்ஸை அணுகி டாக்டர்ஸை பார்த்து அவங்க என்ன ஒப்பீனியன் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கணும். நான் சொன்ன மாதிரி பிரைமரியா மற்ற ப்ராப்ளம்ஸ்னால வருதா அப்படின்றது ரூல் அவுட் பண்றது முக்கியமான காரணம், முக்கியமான ஒரு ட்ரீட்மெண்ட் மெத்தட்ஸாக இருக்கும். அந்த டாக்டர்ஸ் அணுகுனீங்கன்னா அவங்கள பார்த்தாலே சொல்ல முடியும், இது வந்து இந்த இந்த நாள் வர சிம்டம்ஸ் தான், இல்லை மற்ற காரணம்லாம் இதுல இருக்கிற மாதிரி இல்லைன்னா அவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு. சரி, இன்னுக்கு மேல என்ன வைத்தியம் அப்படின்னு பார்த்தா டாக்டர்ஸ் என்ன மாதிரிலாம் செய்வாங்க இது ட்ரீட்மெண்ட் நான் சொல்றேன். நான் physical therapy, பிசி பிசியோதெரப்பி பண்றோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணலாம். அது அல்ட்ராசவுண்ட் மசாஜஸ், ஜென்டிலான அல்ட்ராசவுண்ட் தெரப்பிஸ் அதெல்லாம் பண்ணா கூட நல்ல ரிலீஃப் கொடுக்கலாம்.
சரி, இதையும் பண்ணியாச்சு, ரிலீஃபும் அதுக்கும் வரல, மாத்திரை கொடுத்து மாத்திரையும் எடுத்து அதுலேயும் ரிலீஃப் இல்லை, ஆயின்மெண்ட்டும் அப்ளை பண்ணியாச்சு, அதுக்கும் ரிலீஃப் வரல. தென் அப்புறம் என்ன பண்ணலான்னா, இந்த நான் சொன்ன மாதிரி ரிலீஸ் தெரப்பி அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து ட்ரை பண்ணி ஃபெயிலியர் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் நான் சொ இப்போ நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் அந்த பாயிண்ட் கரெக்டாக வரேன். இதில் ட்ரீட்மெண்ட்ல எப்படின்னா, தண்ணியில நம்ம ஒரு மேலே சுற்றுற மீனுடைய படத்தை, மீனுடைய கண் படத்தை பார்த்துக்கிட்டே நம்ம அம்பு மேல் நோக்கி விடுற மாதிரி தான். எப்படின்னா பேஷண்ட்டால சொல்ல முடியாது, நம்ம பின்னாடி டாக்டர்ஸ் பார்க்கும்போது எந்த இடத்துல வலின்னு சொன்ன நம்மளால தெரியாது. இதை நம்ம அல்ட்ராசவுண்ட் மூலியமா பார்க்கணும். ஒரு பக்கம் அல்ட்ராசவுண்ட் கைடன்ஸ் பண்ணோம், இன்னொரு பக்கம் பேஷண்ட் நம்ம கைடன்ஸ் பண்ணோம். ஏன்னா பேஷண்ட்னுடைய கைடன்ஸ் பண்றதோட பேஷண்டோட ரிலேட்டிவ்ஸ், நான் அப்படிதான் செய்வேன் ட்ரீட்மெண்ட்டு. பேஷண்டோட ரிலேட்டிவ்ஸை வந்து பின்னாடி ஒரு இன்ட்டு மாதிரி போட சொல்லுவோம். ஏன்னா மூணு நாலு trigger point தான் இருக்கும் மெயினாக. ஃபர்ஸ்ட் இனிஷியலாக சொல்ல முடியாது, அழுத்தி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு ட்ரிகர் பாயிண்ட்ஸ் மாதிரி இருக்கும். பேஷண்ட் ரிலேட்டிவ்ஸே வந்து மார்க் பண்ணிட்டு வர வர சொல்லுவேன். ஸோ அவங்க அந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு வரும்போது சிம்பிளாக ஒரு மூணு பாயிண்ட் இதுதான் காரணம் அப்படின்னு லோக்கலைஸ் பண்ணிட்டு அல்ட்ராசவுண்ட் கைடன்ஸும் வச்சுக்கிட்டு தென் நம்ம லோக்கல் இன்ஜெக்ஷன்ஸ் கொடுக்கலாம். இதர் கம்மி மறுக்கிற இன்ஜெக்ஷன் கொடுக்கலாம். மறுக்கிற இன்ஜெக்ஷன் கூட ஒரு ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் மைல்டாக கொடுத்தோம்னா கரெக்டான பாயிண்ட்ல நம்ம கொடுத்தோம்னா நல்லாவே ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் சொல்ல முடியாது, பட் நல்லா ஒரு ரிசல்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் மெயினாக வந்து அந்த டார்கெட் டார்கெட் நான் குறிப்பார்த்து நம்ம பண்ணும்போது ரிசல்ட்ஸ் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அடுத்தது இப்படி தான் செய்வாங்க டாக்டர்ஸும் உங்களுக்கு போனீங்கன்னா. ஸோ இதெல்லாம் இப்போ இது இதுதான் மெயினான ட்ரீட்மெண்ட். அடுத்தது நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம மசில்ஸை வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு வராமல் இருக்கணும்னா நான் சொன்ன மாதிரி ஜென்ரல் கண்டிஷன்ஸ் இருக்குதான்னு பார்த்துக்கணும். ஏற்கனவே நான் விட்டமின் டி பற்றி சொல்லியிருக்கிறேன். விட்டமின் டி நம்ம கர நார்மலாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கணும். தென் மசில் வந்து ரொம்ப வீக்காக இருக்குதான். இன்னொன்று சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்களேன், இப்போ கையில் உள்ள மசில்ஸ்லாம் உருண்டை உருண்டையாக இருக்கும். அந்த மாதிரி மசில்ஸ் வந்து ஒரு டேர்கர் வர்றதுக்கு சுலபமாக வராது. அதை நான் சொல்றது நார்மலான கண்டிஷன்ஸ்ல ஒரு இந்த ஒரு நார்மலான கண்டிஷன். நான் சொல்றது ஜிம்ல போய் ஹெவியாக பண்றதெல்லாம் சொல்லல. நார்மலாக வீட்டு வேலை வீட்டில் வேலை பண்றது, ஒரு பை ஒரு சூட்கேஸ் தூக்குறது, வீட்டில் துடைக்கிறது கொள்றது, அந்த மாதிரி வேலையில சொல்றேன். இப்போ ஷீட் மாதிரி பின்னாடி இருக்கிற மசில்ஸ்லாம் ஒரு பெட்ஷீட்டை மடிச்சு வச்ச மாதிரி, பெட்ஷீட்டை மடிச்சு மடிச்சு வச்ச மாதிரி இருக்கும், மெலிசா தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி மசில்ஸ்ல இது கொஞ்சம் காமனா ஃபீல் காமனாக பார்க்கறதுன்னா என்னுடைய ப்ராக்டிஸ்ல என்னுடைய பேஷண்ட்ஸ்க்கு நான் அதெல்லாம் காமனாக பார்க்குறேன். ஸோ மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுறது மூலியமாகவும் நல்ல வார்ம் அப்ஸ் ஸ்ட்ரெச்சஸ் அதெல்லாம் அடிக்கடி பண்ணுறதுனாலையும், தண்ணி நிறைய குடிச்சிட்ட பிறகு நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறது பண் பண்ணுறதுனாலையும் டீஹைட்ரேஷன் சொல்லுவோம். தண்ணி வத்திரக்கூடாது. வத்திருந்தா வத்திர ஒன்றும் இல்லை, உடம்பு வந்து நம்ம நல்ல தண்ணி இருந்ததுன்னா ஒரு ஃப்ரெஷ் ஃபிஷ் மாதிரி தான். நல்லா ஃப்ரெஷ் ஃபிஷ் எப்படி இருக்கும், வளைஞ்சு கொடுக்கும், அந்த பக்கம் அந்த பக்கம் இப்படி வேணா வளைக்கலாம். அதே கருவாடு மாதிரி ஆயிடுச்சுன்னா நம்ம ஈஸியாக பிரேக் ஆகிடும். அதனால நம்ம சதைக்கு எப்போதுமே தண்ணி நல்லா இருக்கும். நம்ம ஒர்க் அவுட் பண்ணும் போதோ இல்லை நம்ம வேலை செய்யும் போது கூட நல்லா அடிக்கடிட்டாக சம்மர் கால காலத்தில் தண்ணி அடிக்கடி தண்ணி தாகம் எடுக்கிறதோடு குடிக்கிறதுன்றதோட தாகம் வர்றதுக்கு முன்னாடியே நமக்கு தேவையான அளவுக்கு நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு நம்ம குடிச்சு மெயின்டைன் பண்ணோம்னா மசில்ஸ் நம்ம நல்லா மெயின்டைன் பண்ணலாம். சுகர் இருந்ததுன்னா சுகர் நல்லா கரெக்ட் பண்ணணும்னா இந்த ப்ராப்ளம்ஸ் வந்து ரிசல்ட்ஸும் இந்த ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி. அப்படியே வந்தாலும் சுகர் நல்லா கண்ட்ரோல் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது ரிசல்ட்ஸ் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம we have come to the end of the session. ஒரே இதில் முடிச்சுட்டேன் நான். இதில் இதில் நம்ம ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஏதாவது புரியல உங்களுக்கு, இல்லை சந்தேகமாக இருக்குது, இல்லை இந்த மாதிரி வீடியோஸ் அடுத்தது போட்டிங்கன்னா பெட்டராக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு இது கமெண்ட்ஸில் நீங்கள் பண்ணுங்க. Then I would like to share. அந்த மாதிரி வீடியோஸ் நம்ம போடுறோம். உங்களுக்கு உங்களுக்கு பெனிஃபிட் எதுவாக இருக்குமோ அது மாதிரி போடலாம். இதெல்லாம் நான் போடுறதெல்லாம் வந்து ரொம்ப காமனான ஃபைன் ப்ராக்டிஸ்ல இருக்கிறது, நிறைய மக்கள் மத்தியில் இருக்கிறது. இதை நம்ம இது கன்ஃபியூஸ் பண்ணிக்க தேவையில்லை. இதுதான் சயின்ஸ். இந்த வீடியோல நான் சொல்றது எல்லாமே முழுக்க முழுக்க எவிடன்ஸ் பேஸ்ட் மெடிசன். மெடிசன் வந்து என்ன எவிடன்ஸ்ல நம்ம ஃபாலோ பண்றோமோ, லேட்டஸ்ட் என்ன இருக்குதோ அதுதான் நான் அந்த மாதிரி வீடியோஸ்ல போடுறேன். தென் தென் நாளைக்கு சண்டே, இன்னும் நான் டிசைட் பண்ணல எது மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு வித்தியாசமா நம்ம நாளைக்கு ஒரு வீடியோஸை பண்ணலான்னு இருக்கிறேன். டிசைட் பண்ணல, பட் ரெண்டு மூணு ஐடியாஸ் இருக்குது, பார்ப்போம். நாளைக்கு ஒரு வீடியோ வீடியோஸ் நான் பண்றேன். நான் உங்களுக்கு அவுட் ஆஃப் சப்ஜெக்ட் தான் பண்ணுவோம் யூஸ்வலாக சண்டே. பார்ப்போம் நாளைக்கு எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தென் கமெண்ட்ஸ்ல நான் எழுதுறேன். கமெண்ட்ஸ் நீங்க சாரி நான் எழுதல, நீங்க தான் எழுதணும். கமெண்ட்ஸ் நான் கூட எழுதி வைக்கிறேன். நீங்க சாய்ஸஸ் கூட போடலான்னு இருக்கேன். பட் டைம் கொஞ்சம் இருக்கா இல்லை முடியறதுனால என்ன போட முடியல. நீங்களே இந்த ஒரு கமெண்ட் நீங்க அடுத்தடுத்த சாய்ஸஸ் போடலாம் வீடியோஸ். இல்லை நான் ஒரு சாய்ஸஸாக கொடுக்குறேன், நான் எழுதி போடுறேன், அதுவும் நீங்க பார்த்துட்டு அது படி சாய்ஸ் சூஸ் பண்ணலாம். அதுக்கு உங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லா தெரியும். லைக் பண்ணுங்க. இந்த ப்ரோக்ராம் பிடிச்சிருந்ததுன்னா உங்க நண்பர்களுக்கு சொந்தக்காரங்களும் ஷேர் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. லாஸ்டா டிஸ்க்ளைமர் சொல்றேன், இது வந்து இட்ஸ் ஒரு இன்ஃபர்மேஷன் பர்பஸ் தான், எஜுகேஷன் பர்பஸஸ் தான். ஸோ இதை வந்து ஒரு டாக்டர்ஸ்னுடைய பைபாஸ் பண்றது கிடையாது. டாக்டர்ஸ்னுடைய இது வந்து நீங்களா வீட்டில் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறது கிடையாது. ஸோ டாக்டர்ஸ் உங்களுக்கு பிரச்சனை இருந்ததுன்னா டாக்டர்ஸ் அணுகி டாக்டர்ஸ் என்ன அட்வைஸ் பண்றாங்களோ அதுபடி நீங்க ஃபாலோ பண்ணணும். ஓகேங்க. இன்னைக்கு சனிக்கிழமை, ஸோ ஹாப்பி. கொஞ்சம் வீட்டில் இருப்பீங்க, சில பேர் வீட்டில் இருப்பீங்க, சில பேர் இன்னும் ஸ்டில் ஒர்க்கில் இருப்பீங்க. ஸோ ஒர்க்கில் இருந்தால் நல்லா ஹாப்பியாக என்ஜாய், ஃபேமிலியில் கூட இருந்தீங்கன்னா ஃபேமிலியில் நல்லா என்ஜாய் பண்ணுங்க. ஒர்க்கில் இருந்தீங்கன்னா நல்லா ஒர்க் பண்ணுங்க. Be happy, have a happy healthy life. நாளைக்கு பார்ப்போங்க. Good bye.